நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் அய்யப்பன்தாங்கல் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெமீலா பாண்டுரங்கன் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம், பொதுநிதி செலவினம் மற்றும் திட்ட பணிகள் குறித்தும் கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை உள்ளிட்டவை பற்றி விவாதிக்கப்பட்டது. பின்னர் தொழுநோய் பற்றி விழிப்புணர்வு உறுதிமொழி அனைவராலும் ஏற்கப்பட்டது. இதில் துணைத் தலைவர் முருகதாஸ், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் லோகநாயகி சாமிநாதன், உஷா நந்தினி எத்திராஜ், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி செயலர், வார்டு உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், காவல்துறையினர், பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள், அரசு மகளிர் சுய உதவி குழுவினர், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீர் எவ்வளோ சொன்னால் அஞ்சு நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. திடப்பயிர் எடுத்து மாற்றம் செய்தது பத்து லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது. மழைநீர் வடிகால் போன்ற தோல் நோய் உள்ளவர்களை அல்லது தொழுநோயினால் குறைபாடு உள்ளவர்களை எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன். அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும்.
தெரியல, கண்டுபிடிக்கவே போய் சேர்ந்துடுறாங்க. ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்ணுறது. முன்னெல்லாம் சும்மா மூக்கு செக் பண்றது, தொண்டையை செக் பண்றதுலாம் கிடையாதுங்க. இப்போ ஸ்ட்ரைட்டா நேரம் உள்ள போகுது. நீங்க சரியா ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டு போட்டு போயிட்டே இருக்கு. சரிங்களா? அதான் நம்ம பாதுகாப்பு நம்ம கையில இருக்கு. இத்தனை பேர் கூட்டமா இருக்கோம். தமிழ் முதல்வர் திருப்பி திருப்பி சொல்றாங்க, நம்ம மாண்புமிகு சுகாதார அமைச்சர் திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க, மாஸ்க் போடுங்க மாஸ்க் போடுங்கன்னா யாருமே மாஸ்க் போட மாட்டேங்கிறீங்க. யார் பாதிக்கப்படுவாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி யார் கம்மியா இருக்கோ அவங்க எல்லாமே பாதிப்பாங்க. அது குழந்தை முதல் பெரியவர் வரை, சின்ன வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, ஐம்பது வயசு மேல பெரியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஈஸியா பாதிக்கும். நடுத்தர வயசுல பாதிக்காதுன்னு சொல்ல முடியாது. திரும்ப சொல்ல பாருங்க, அவங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா பிளட்ல கவுண்ட் பண்ணீங்கன்னா ஆர்பிசி ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், தட்டை அணுக்கள், இது மூணு இருக்கணும். சிவப்பு ரத்த அணுக்களும் வெள்ளை ரத்த அணுக்களும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதா இல்லையா செக் பண்றதுக்கு. தட்டை அணுக்கள் இல்லைன்னா ரத்தம் ப்ளீடிங் வரும், அங்கங்க ரத்தம் பிச்சுக்கு போவோம். இது எதுல வரும்னா கொரோனால வரும். அப்புறம் வந்து நம்ம டெங்குல வரும். டெங்குல எப்படின்னு பாத்தீங்கன்னா கொசு பாதிக்குது, நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். திரும்ப திரும்ப சொன்னா போர் அடிக்கிற மாதிரி தெரியும். அடுத்தது வந்து அயோடின் சால்ட். இன்னைக்கு வந்து சப்ஜெக்ட் அயோடின் சால்ட் அப்படின்னா என்ன நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ உப்பு வாங்க போனீங்கன்னா கடையில டாடா சால்ட் தான் கொடுக்குறாங்க, பார்த்துருக்கீங்களா? டாடா சால்ட் பின்னாடி ஒரு சோடியம் போட்டு பண்ண இருக்கும். எப்பவுமே சோடியம் தான், சோடியம் தான் எல்லாமே நல்லா இருக்கும், கரெக்டுங்களா? அது பின்னாடி சோடியம் பொம்மை இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும். இருந்தாதான் எவ்வளோ பிபிஎம் அதில் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. Fifteen P P M to thirty P P M இருக்கணும். அந்த மாதிரி ஒரு உப்பு தான் பயன்படுத்தணும். கிறிஸ்டின் சால்ட் அதான் பயன்படுத்தணும். ஏன் அயோடின் சால்ட் அப்படின்னா இவ்வளவு நாள் அந்த உப்பு பத்தி யாரும் பேசலன்னு சொல்லுவாங்க.
உப்பு பத்தி ஏன் பேசணும்னா, மூளை செயல்பாடு முற்றிலும் வந்து மூளை செயல்பாடு அது ஒரே எக்ஸாம்பிள் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த மாதிரி ஒரு மூளை செயல்பாடு வேணும்னா நீங்க அயோடின் சால்ட் யூஸ் பண்ணுங்க. சுறுசுறுப்பா ஓடணும், சுறுசுறுப்பா இயங்கணும், அத்லட்டிக்கா இருக்கணும், உடற்பயிற்சி நல்லா பண்ணலாம், பீட் மாதிரி பண்ணணும்னா அயோடின் சால்ட் பயன்படுத்துங்க. மூளைசாலியா இருக்கணும், யார் அறிஞர் அண்ணா மாதிரி, ஏபிஜே டாக்டர் அப்துல் கலாம் மாதிரி, அந்த மாதிரி இருக்கணும்னா நீங்க அயோடின் சால்ட் யூஸ் பண்ணுங்க. உதாரணம் சொல்லியாச்சு, அயோடின் சால்ட் யூஸ் பண்ணா மூளை வந்து நல்லா பிரைட்டா ஒர்க் பண்ணும், அங்ககீனம் இருக்காது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலா பார்த்தா நல்லா பா- பார்த்துட்டே இருப்பாங்க, நல்லா யோசிப்பாங்க, நல்லா கவனிப்பாங்க. ஆனா மூளைக்கு போய் சேராது. என்னன்னா கவன சிதறல்கள். நல்லா படிச்சுட்டே இருப்பான், எக்ஸாம் முன்னாடி வரைக்கும் எந்த கொஸ்டின் கூட ஆன்சர் சொல்லுவான், எக்ஸாம் ஹால் பண்ண எல்லாம் மறந்துடும். இது காரணம் வந்து அயோடின் சால்ட் குறைபாடு. நிறைய பேருக்கு தெரியாது.
வந்துடுறாங்க. ஆஹ் எட்டாவது வரை வந்து நமக்கு இலவச கல்வி. ஃபீஸ் கட்டலைன்னா கூட நம்ம ஆர்டிஇ ஆக்ட் படி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தோம்னா இந்த இடைநிற்றல் குழந்தைங்க இந்த பகுதியில் இருந்தால் நீங்கள் வந்து தகவல் பள்ளிக்கு தகவல் சொன்னீங்கன்னா அவங்க நம்ம பள்ளியில் இடைநிற்றல் இல்லாமல் பன்னெண்டாம் வகுப்பு வரையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி குழந்தைகள். மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு இன்னைக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்கோம். டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ், எஸ்கார்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இன்னும் சில குழந்தைங்களை வந்து வீட்லயே வச்சிருக்காங்க, கண்டுபிடிக்க முடியாம. நம்மளுடைய குன்றத்தூர் ஒன்றியத்துல வந்து ரெண்டு centre, I E centre, training centre இருக்குது. படப்பையிலையும் பிடிஓ ஆஃபீஸ்க்குள்ளேயும் ஒரு சென்டர் இருக்கு. ப்ளஸ் வந்து கொல்லச்சேரி ஊராட்சி மன்ற அந்த அலுவலகத்துக்குள்ளேயும் ஒரு சென்டர் நடக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் நம்ம பயிற்சியெல்லாம் கொடுத்து நட நடந்துட்டு இருக்குது. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய.
மூணாவது வருஷம். இந்த வருஷத்துல எங்க கிளர்க்கு சார்.